கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த பூமியில ஆமை நம்ம பாக்கியவானாய் இருக்க வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வேதத்தை நேசித்து அதில் நம்ம பிரியமாயிருந்து அதை நாம் தினமும் தியானிக்கிறவர்களாய் மாற வேண்டும். இன்றைக்கு நாம் எத்தனை பேர் ஆண்டவருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம்? வெறும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக தான் இருக்கிறோமா? இல்லை நம்முடைய தேவைகளுக்கு மட்டும் வேதத்தை யூஸ் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் உண்மையாகவே அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? இன்றைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை ஆமை நேசித்து அதில் தியானமாய் இருக்கிறீர்களானால் நிச்சயமாய் ஆண்டவருடைய வாஸ் வசனம் உங்களை பாக்கியவானாய் மாற்றும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்களும் பாக்கியவானாய் மாறும்படி தேவன் அருளின நல்ல வேத வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வசனத்தை தினமும் வாசித்து தியானிக்க வேண்டிய கிருபையை தாரும். ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, ஆசீர்வாதமாய் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.